இதுல ஒன்றிய அரசா மாநில அரசா அப்படின்னு ஒரு கேள்வியை தனிச்சு வைக்க வேண்டியதில்லை. அரசுன்னா அரசு தான், சட்டம் அப்படிதான் சொல்லுது. சட்டத்துல ரொம்ப சட்ட புத்தகத்துல என்னெல்லாம் இருக்குன்னா ஸ்டேட் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி state means union government as well as state government அப்படிதான் சொல்றாங்க. அரசு என்பது ஒன்றிய அரசும் மாநில அரசும் ரெண்டுமே பொறுப்பு, ரெண்டுமே கட்டுப்படுத்தும், ரெண்டையுமே உள்ளடக்கும், ரெண்டையுமே பொறுப்பாக்கும், அப்படிதான் சட்டம் சொல்லுதாங்க. இங்க இவர்களுக்கு பொறுப்பா அவர்களுக்கு பொறுப்பா அப்படிங்கிறது இல்லை. எனக்கு தெரிந்த வரைக்கும் அது ஒரு சரணாலயம், புலிகள் சரணாலயமா களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயமா இருக்கிறதுனால சரணாலயங்கள் எல்லாம் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டுல வருது. ஆனா மாநிலம் அளவுன்னு பார்த்தோம்னு சொன்னா, இருப்பிடம்னு பார்த்தா அது தமிழ்நாடு மாநில அரசுக்குள்ள வரும். ஸோ இந்த அரசுகள் வந்து உன் பக்கம் என் பக்கம்னு சொல்லி தங்களுக்குள்ள கை காட்டி கொள்ளாம கைகழுவி கொள்ளாம இது எளிய மக்களா இருக்கிறதுனால கண்டிப்பாக இரண்டு அரசுகளுமே, ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து கவனத்துல எடுக்கணும். என் பார்வையில மாநில அரசுக்கு கூடுதல் கவனம் இருக்கிறதா, கூடுதல் பொறுப்பு இருக்கிறதா நான் பாக்குறேன். அங்க ஏற்கனவே ஒரு சரணாலயம் இருக்குது. அந்த சரணாலயம் இருக்கும் பொழுது புதிதாக கொண்டு அந்த தொழிலாளர்களை, மக்களை, குடியிருப்புகளை, தேயிலை தோட்டத்தை இப்ப உருவாக்க போகல. 1976ல களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயம் உருவாக்கப்படுது. 1978ல manjolai உள்ளிட்ட பகுதி காப்புக்காடா அறிவிக்கப்படுது. அந்த 76க்கு 50 ஆண்டுக்கு முன்னாடியே அங்க மக்கள் குடியேறிட்டாங்க. வன சரணாலயம்ங்கிற ஒரு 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 திட்டம் கருவுல உருவாவதற்கு முன்னாடியே அங்க மக்கள் குடியேறிட்டாங்க, குடியேற்றப்பட்டார்கள். அரசும் அதை உறுதி செஞ்சிருக்கு. அரசும் இதர கிராம நகரத்துல உள்ள அதே அளவுக்கு அங்கேயும் மக்களை அங்கீகரித்து அவர்களுக்கான இருப்பிடம், அவர்களுக்கான அரசனுடைய ஆவணங்கள், ரேஷன் கார்டா இருக்கட்டும், ஆதார் அட்டையா இருக்கட்டும், வாக்காளர் அடையாள அட்டையா இருக்கட்டும், எல்லாம் பட்டாவை தவிர மீதி எல்லாமே அந்த மக்களுக்கு அங்க உத்தரவாதம் செய்யப்பட்டிருக்கு. அப்படி சூழல்ல மாநில அரசுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறதா நான் பாக்குறேன். மாநில அரசு தான் கூடுதல் கவனம். அதனால மாநில அரசு அதுல உடனடியாக கவனத்துல கொள்ளணும். இருந்தாலும் அதுல ஏதாவது ஒன்றிய அரசுக்கு பொறுப்பு இருக்கிற பட்சத்துல ஒன்றிய அரசும் அதுல கவனத்தை செலுத்தணும், கைகழுவி விடாம பண்ணணும். ஸோ இதே மாதிரி முன்னுதாரணம் மாநில அரசுக்கு இருக்கிற பட்சத்துல தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகம் அப்படிங்கிறதா நம்ம ஊர்ல இருக்குது. நமக்கு தெரிந்த அனுபவத்துல வால்பாறை, கோத்தகிரி, குன்னூர், ஊட்டி இந்த மாதிரி பகுதிகளில் தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகம் தான் இருக்குது.
அந்த மாதிரிதான் இப்ப இங்கேயும் மக்கள் தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகம் tan tea எடுத்து மாஞ்சோலையை நடத்தணும். இப்ப ஏன்னா அரசு தான் உரிமையாளர், மாநில அரசு தான் இப்ப அங்க உரிமையாளர். மாநில அரசு இந்த இடத்தை என்ன வேணாலும் செய்யலாம், அதை அவர் ஒருவரும் கேள்விக்குள்ளாக்க முடியாது. சட்டத்திற்கு உட்பட்டு பண்ணும்போது டான்டி எடுத்து நடத்துவதற்கு, மாஞ்சோலையை டான்டி எடுத்து நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசுக்கு எனக்கு தெரிந்த வரைக்கும் சட்ட ரீதியாக எந்த தடையும் எங்கேயும் இல்லை. அதனால மாநில அரசுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறதா நான்.